வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 53 பிரித்தானியர்கள் உட்பட 242 பயணிகளுடன் லண்டன் நோக்கி புறப்பட்ட விமானம் விபத்து. புட்டினுக்கு நெருக்கடியை ஏற்படுத்த ஐரோப்பிய ஒன்றியம் முன்னெடுத்த அதிரடி நடவடிக்கை. நேட்டோ நாடு ஒன்றை தாக்க ரஷ்யா திட்டம், ஜெர்மன் உளவுத்துறை அதிர்ச்சி தகவல். இஸ்ரேலால் கைது செய்யப்பட்ட 4 பிரெஞ்சு குடிமக்கள் பன்னாட்டு சர்ச்சை. தங்களை ஐரோப்பியர்களாக உணராத சுவிஸ் மக்கள். கனடாவின் புகையினால் ஐரோப்பாவில் மோசமடைந்துள்ள காற்றின் தரம். பிரான்சில் சிறுவர்கள் சமூக வலைதளம் பயன்படுத்த தடை. இனி விரிவான செய்திகள். 53 பிரித்தானியர்கள் உட்பட 242 பயணிகளுடன் லண்டன் நோக்கி புறப்பட்ட விமானம் விபத்து. 53 பிரித்தானியர்கள் உட்பட 242 பயணிகளுடன் லண்டன் நோக்கி புறப்பட்ட இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் குடியிருப்பு பகுதியில் விழுந்ததாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. புறப்பட்டு சுமார் 5 நிமிடத்தில் விமானம் மேக்கானி நகரில் விபத்துக்குள்ளானது. விமானத்தில் 230 பயணிகளும் 12 விமான ஊழியர்களும் இருந்ததாக நம்பப்படுகிறது. அந்த ஏர் இந்தியா AI 171 விமானம் லண்டன் விமான நிலையத்திற்கு செல்ல இருந்தது. விமானம் விபத்துக்குள்ளானதை ஏர் இந்தியா நிறுவனம் உறுதி செய்துள்ளது. ஏர் இந்தியா நிறுவனத்தின் தலைவர் நடராஜன் சந்திரசேகரன் பாதிக்கப்பட்டோரின் குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்தார். விபத்துக்குள்ளானது போயிங் 787 ட்ரீம் லைனர் ரக விமானமாகும். இது 2009ஆம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. அந்த ரக விமானம் விபத்துக்குள்ளானது இதுவே முதல் முறையாகும். புட்டினுக்கு நெருக்கடியை ஏற்படுத்த ஐரோப்பிய ஒன்றியத்தின் அதிரடி நடவடிக்கை. புட்டினுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் வகையில் ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யா மீது கூடுதல் தடைகளை விதித்துள்ளது. உக்ரைன் மீது அன்றாடம் நடத்தப்படும் தாக்குதல்கள் அமைதி வழியில் செல்ல மொஸ்கோ விரும்பவில்லை என்பதை இது காட்டுவதாக ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அமைதியை எட்டுவது ரஷ்யாவின் இலக்கு அல்லவென்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் உர்சுலா வான் டெர் லெயன் குறிப்பிட்டார். பலத்தை கொண்டு பணிய வைக்க ரஷ்யா எண்ணுவதால் அதன் மீதான நெருக்குதலை அதிகரிக்க வேண்டியிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். எண்ணெய், எரிசக்தி ஆகியவற்றின் உற்பத்தியிலிருந்து மொஸ்கோவிற்கு கிடைக்கும் வருமானத்தை குறைக்கும் வகையில் புதிய தடைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. உக்ரைனிய ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி ஒன்றியத்தின் நடவடிக்கையை பாராட்டியுள்ளார். சண்டை நிறுத்தத்திற்கு ரஷ்யாவை இணங்க வைக்க அது முக்கியமான படி எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நேட்டோ நாடு ஒன்றை தாக்க ரஷ்யா திட்டம், ஜெர்மன் உளவுத்துறை அதிர்ச்சி தகவல். நேட்டோ கூட்டமைப்பின் கூட்டு பாதுகாப்பை சோதிக்கும் நோக்கில் அதன் உறுப்பு நாடுகள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக ஜெர்மனியின் உளவுத்துறை தலைவர் பகீர் எச்சரிக்கையை விடுத்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இந்த சதி திட்டத்தை தீட்டி வருவதாக ஜெர்மனியின் பெடரல் உளவுத்துறை சேவையின் வெளிச்செல்லும் தலைவர் புரூனோ கால் ஒரு அரிய நேர்காணலில் தெரிவித்தார். நேட்டோவின் 5வது விதிமுறைக்கு மதிப்பளிக்கப்படாது என்று ரஷ்யா நம்புகிறது என்பதற்கு எங்களிடம் உறுதியான ஆதாரம் உள்ளது என்று கால் கூறினார். இந்த 5வது விதிமுறைதான் ஒரு நேட்டோ உறுப்பு நாடு தாக்கப்பட்டால் மற்ற அனைத்து நாடுகளும் அதன் உதவிக்கு வரும் என்பதை உறுதி செய்கிறது. இஸ்ரேலால் கைது செய்யப்பட்ட 4 பிரெஞ்சு குடிமக்கள் பன்னாட்டு சர்ச்சை. காசாவுக்கு மனிதாபிமான உதவிகள் கொண்டு சென்ற சுதந்திர கப்பல் படகை இஸ்ரேல் கடல் பகுதியில் தடுத்து நிறுத்தியது. 12 ஆர்வலர்களில் 4 பிரெஞ்சு குடிமக்கள், ஐரோப்பிய பாராளுமன்ற உறுப்பினர் ரிமா ஹசன் உட்பட பென்குரியன் விமான நிலையத்தின் அருகிலுள்ள தடுப்பு மையத்தில் சிறை வைக்கப்பட்டுள்ளனர். காலநிலை ஆர்வலர் கிரேட்டா துன்பர்க் உள்ளிட்ட 8 பேர் தங்கள் நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டனர். படகு பன்னாட்டு நீர்ப்பகுதியில் இருந்தபோது கைது செய்யப்பட்டதாக இணைய நிலத்தரவுகள் காட்டியுள்ளன. இஸ்ரேலுக்கு இந்த பகுதியில் அதிகாரம் இல்லை, இது சர்வதேச சட்டத்தை மீறியது என பிரெஞ்சு சட்ட நிபுணர் பெஞ்சமின் பியோரினி தெரிவித்துள்ளார். கிரேட்டா துன்பர்க் இதை பன்னாட்டு நீர்ப்பகுதியில் நடந்த கடத்தல் என்று குற்றம் சாட்டினார். இந்த சம்பவத்தை அரசியல் ஆர்வலர்கள் சாதகமாக முயற்சிக்கிறார்கள் என்று பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ குற்றம் சாட்டியுள்ளார். தங்களை ஐரோப்பியராக உணராத சுவிஸ் மக்கள். சுவிஸ் மக்களில் பெரும்பாலானோர் தங்களை பிரதானமாக சுவிஸ் மக்களாகவே உணர்கிறார்கள் என அண்மைய ஆய்வு ஒன்று கூறுகிறது. சந்தை ஆராய்ச்சி நிறுவனமான யூகோவின் சுவிட்சர்லாந்தின் கணக்கெடுப்பின்படி 4% மட்டுமே தங்களை ஐரோப்பியர்களாக உணர்வதாக கூறினர். கணக்கெடுப்பில் பதிலளித்தவர்களில் 69% தங்களை ஐரோப்பியர்களை விட சுவிஸ் என்று குறிப்பிட்டனர். சுமார் 21% தங்களை சுவிஸ் மற்றும் ஐரோப்பியர்களாக கருதினர். 60 வயதுக்கு மேற்பட்டவர்களில் 31% சுவிஸ் மற்றும் ஐரோப்பியர்களாக சமமாக உணர்ந்தனர். 15 முதல் 29 வயதுக்குட்பட்டவர்களில் 13% மட்டுமே இதனை குறிப்பிட்டனர். கனடாவின் புகையினால் ஐரோப்பாவில் மோசமடைந்துள்ள காற்றின் தரம். கனடாவிலிருந்து வரும் புகை ஐரோப்பாவில் காற்றின் தரத்தை மோசமடைய செய்துள்ளது. நேற்று ஆரோக்கியமற்ற காற்றின் தரத்தை சில அளவீட்டு நிலையங்கள் பதிவு செய்தன. IQARின் தரவுகளின்படி துகள் மாசுபாடு அதிகமாக உள்ளது. புதன்கிழமை பிற்பகல் 2.5 துகள்களின் செறிவு காணப்பட்டது. இது உலக சுகாதார அமைப்பின் ஆண்டு வழிகாட்டுதல் மதிப்பை விட 10 மடங்கு அதிகமாகும். சுவிட்சர்லாந்து முழுவதும் உள்ள பல அளவீட்டு நிலையங்களில் செறிவு ஆண்டு வழிகாட்டுதல் மதிப்பை விட 5 மடங்கு அதிகமாக இருந்தது. எடுத்துக்காட்டாக பாசல், பின்னிஜென் மற்றும் பேயனில் இந்த நுண்ணிய துகள்கள் சிறிய அளவு காரணமாக ஒரு சுகாதார ஆபத்தை ஏற்படுத்துகின்றன. நுண்ணிய துகள்கள் சுவாச குழாயிலும் இரத்தத்திலும் கூட ஆழமாக ஊடுருவக்கூடும். ஒட்டுமொத்தமாக சுற்றுச்சூழல் நிறுவனம் சில இடங்களில் காற்றின் தரத்தை ஆரோக்கியமற்றது அல்லது உணர்திறன் மிக்க குழுக்களுக்கு ஆரோக்கியமற்றது எனவும் சுவிட்சர்லாந்து முழுவதும் மிதமானது எனவும் வகைப்படுத்தியுள்ளது. பிரான்சில் சிறுவர்கள் சமூக வலைத்தளம் பயன்படுத்த தடை. பிரான்சில் வருகிற ஒரு சில மாதங்களில் 15 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் சிறுமிகள் சமூக வலைதளங்களில் கணக்கு தொடங்கி பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்படும் என அந்த நாட்டின் அதிபர் இமானுவேல் மக்ரோன் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், பிரான்சில் சிறுவர்கள் செல்போனில் சமூக வலைதளம் பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்து வருகிறது. இதனால் சிறுவர்கள் தவறான பாதையில் செல்கிறார்கள். மேலும் சிறுவர்கள் வன்முறை செயல்களிலும் ஈடுபடுகின்றனர். சிறுவர்கள் நமது நாட்டின் மனித வளமாக இருக்கும் நிலையில் சமூக வலைதளம் மூலமாக அவர்கள் கெட்டு சீரழிவது கண்கூடாக தெரிகிறது. இந்த நிலையில் 15 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைதளம் பயன்படுத்துவதை தவிர்ப்பதற்காக தடை விதிக்க கோரி ஐரோப்பிய ஒன்றியத்திடம் புகார் அளித்துள்ளேன். உக்ரைனில் ரஷ்யா மீண்டும் ட்ரோன் தாக்குதல், 5 பேர் உயிரிழப்பு. இந்த மாத தொடக்கத்தில் ரஷ்யா மீது உக்ரைன் மிகப்பெரிய அளவில் ட்ரோன் தாக்குதலை நடத்தியது. இந்த ட்ரோன் தாக்குதலில் ரஷ்ய படைத்தளங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 41 வீதமானோர் விமானங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டன. இந்த தாக்குதலுக்கு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்று ரஷ்யா எச்சரிக்கை விடுத்திருந்தது. இதனைத் தொடர்ந்து உக்ரைன் மீதான தனது தாக்குதலை ரஷ்யா தொடர்ந்து தீவிரப்படுத்தி வருகிறது. உக்ரைனின் கீவ் மற்றும் ஒடேசா நகர பகுதிகளை குறிவைத்து ரஷ்ய ராணுவம் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் 3 பேர் உயிரிழந்தனர். மேலும் 13 பேர் படுகாயமடைந்தனர்.